இவரை வேற சார் ஒன் வீக்கா மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம அசிஸ்டன்ட் சொல்லி ஒரு ராமர் மாதிரி ஒரு ஆளை வேலைக்கு போட்டுருண்டா, அடிக்கடி ராமர் ராமர் ஞாபகமா வரும்.
அசிங்கப்படுத்திட்டாருண்ணே.
இல்ல இல்ல
இல்ல பண்ணுங்க, நீங்க என்ன நேரத்தை அசிங்கப்படுத்துறீங்க?
அசிங்கமா? நான் உள்ள இருந்து பாத்துட்டேன், நீ என்ன பேச்சு பேசுறீங்க?
என்ன பேசுனேன்?
என்ன பேசு?
உங்களை தான் வேணும் வேணும் நான் தவமா தவம் இருந்தேன்.
ஆமா, டிஜே பிளாக் ராமருக்கு ஒரு சாங்.
ஏன்
இல்லங்க பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்களே.
ஆ, யாருக்காக போடுங்க அந்த இது அந்த கப்பு?
யாருக்காக இது யாருக்காக?
இந்த துணி சுடிதா
மாளிகை, வசந்த மாளிகை, காதல் ஓவியம்
கலைந்த மாளிகை, யாருக்காக இது?
தம்பி நீங்க எம்ஆர் ராதா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
காதலே
போ போ போ, காதலே வா வா வா.
எழுதுங்கள் என்
கல்லறையில் அவள் இரக்கமில்லாதவள் என்று, பாருங்கள் என் கல்லறையில் இவன் பைத்தியக்காரன் என்று.
அருமை அருமை அருமை. வாவ். வீட்டு அண்ணா தங்கதுரை அண்ணா, நீங்க உங்க ஒர்க் ஸ்டேஷன் போலாம். Thank you.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
இப்போ ஃபைனலா பேரிங்க்கு வர போற சரத்தை நினைக்கும் பொழுது வாங்க, என்ன சஸ்பென்ஸ் வேண்டி கிடக்கு. Come on
சரத்து, நீ தான் லக்கி சாமனு உன்னை பத்திரமா எடுத்து திவ்யா கிட்ட போறாங்க.
இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா திவ்யா துரைசாமி தான் தெரிஞ்சதுனால அவங்க என்ன கெட்டப்ல வர்றாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு ஆர்வமா இருக்கும். சோ let's welcome சரத்கான அந்த குக்.
ஹாய்.
கோமாளிக்கு தான் வந்து எப்பவுமே கெட்டப் போட்டு வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம், நாங்களும் பண்ணுவோம்னு சொல்லி நம்ம குக்ஸுமே சூப்பரா ஒரு கெட்டப் போட்டு வந்து செம்மையா என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம குக்ஸுக்கெல்லாம் வந்து எல்லாம் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இந்த கோமாளிக்கு மேலே பாசம் காட்டுறதுல மம்மியா இருக்கணும், கோபம் வந்து அரைச்சி எடுக்கிறதுல அம்மியா இருக்கணும். அப்படி இல்லைன்னா இவங்கெல்லாம் உங்களை டம்மியாக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. கேர்ஃபுல்லா இருங்க. ஓகே,
சூப்பர். இந்த சூப்பரான பஞ்சோட திவ்யா துரைசாமி அண்ட் சரத் உங்க ஒர்க் ஸ்டேஷன் போங்க. சூப்பர். ஓகே, சோ அமேசிங்கா பேரிங்லாம் முடிஞ்சு ஆல் குக்ஸ் அண்ட் கோமாளிஸ் அவங்க டேபிள்ல சாட்டர்டே குக்கிங் பார்க்கறதுக்காக தயாரா இருக்காங்க. பட் ஷோவோட ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு விஷயம் நீங்க நோட் பண்ண மறந்துட்டீங்க. ஆல் குக்ஸ் அண்ட் கோமாளிஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன சுற்றுன்னு இப்போ வரைக்கும் நீங்க என்கிட்ட கேட்கவே இல்லை.
என்னன்னு சொல்லு. கேட்க வேண்டிய அவசியம் இல்ல, நீங்க சொல்ல வேண்டியது
நீ
உன்கிட்ட கேட்டுதான் அந்த சுற்றை தெரிஞ்சுக்கணும்னு எங்களுக்கு அவசியம்
முதல்ல நீ யார் கேட்ட கேள்வி கேட்க.
ஓகே, சோ இந்த வாரம் நம்ம பார்க்க போறது மண்மனம் மாறாத பாரம்பரிய சமையல் சுற்று.
பாரம்பரியமான டிஷ்ஷஸ் சொல்லும்போது இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்நாக்ஸ், அதாவது வாயில போட்டால் அப்படியே கடிச்சு சுவைச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்வீட்டு, சேவரி, இது மாதிரி பலவிதமான பாரம்பரியமான டிஷ்ஷஸ் நீங்க செய்ய போறீங்க எங்களுக்காக.
காரம்,
யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி டிஷ்ஷஸ் வரப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அதுக்கு ஒரு செட் ஆஃப் பொருள் வச்சிருக்கோம். அந்த பொருள்கள் இதோ.
ஓகே, ஸோ சாட்டர்டே குக்கிங்ல நீங்க என்ன சமைக்க போறீங்க அப்படிங்கறது இங்க இருக்கிறத வச்சு தான் தெரிய போகுது. ஸோ இங்க ஆறு டிஷ்ஷஸ் வந்து இங்க இருக்கு இல்லையா? ஸோ இப்போதைக்கு அது என்ன அப்படிங்கறத நம்ம ரிவீல் பண்ண போறது கிடையாது.
பண்ணாத உனக்கு எங்களுக்கு என்ன?
ஸோ உங்களுக்கு சாட்டர்டே குக்கிங்க்கு என்ன மாதிரியான டிஷ் அமைய போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு கோமாளியா வந்து இங்க இருக்கிற டிஷ்ல அப்படியே ரேண்டமா சூஸ் பண்ணி எடுத்துட்டு உங்க ஒர்க் ஸ்டேஷன் போங்க. வாங்க.
உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க.
பிங்கி பிங்கி
பார்க்க கூடாது, ஓபன் பண்ண கூடாது.
ஓகே, சோ ஒவ்வொரு டீமுக்கும் என்ன டிஷ் வந்திருக்கு அப்படின்னு பாத்துறலாம். We'll start with Akshay Kamal and Ramarana. உங்களுக்கு என்ன வந்திருக்கு?
சுயம்.
ஓகே, சுஜிதா அண்ட் புகழ்.
என்னது
இதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் அவனே கொடுத்துக்கறான்ப்பா.
லட்டு லட்டு என்ன லட்டு?
லட்டு
என்ன லட்டு?
பூந்தி பூந்தி லட்டு.
ஆ, பூந்தி
லட்டு. ஓகே.
அடுத்ததாக விடிவி அண்ணா தங்கதுரை.
சுடான போலி.
போலி போலி போலி. Okay, super.
போலி.
Okay, next Irfan and Sunita.
Irfan.
Kamarkattu.
Kamarkattu. Okay, Priyanka and Qureshi.
தேங்காய் பர்ஃபி.
தேங்காய், வாவ், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தேங்காய் பர்ஃபி தேங்காய் பர்ஃபி
பண்ணி தரேன் சார், நல்லா பண்ணி தரேன் சார்.
பிரியங்கா கான் குரேஷிக்கு வந்திருக்கிறது தேங்காய் பர்ஃபி.
பர்ஃபி பர்ஃபி இல்ல.
தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
திவ்யா துரைசாமி அண்ட் சரத்.
சார், ஐயோ என்ன என்ன தெரியல.
தேன் மிட்டாய்.
தேன் மிட்டாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என் ஸ்கூலுக்கு போன மாதிரியே ஞாபகம் வருது.
ஓ, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி.
எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு தள்ளு வண்டியில் தேன் மிட்டாய், கமரக்கட்டு, அதே மாதிரி தேங்காய் பர்பி, பர்பி, அப்புறம் வந்து இந்த மிட்டாய் தெரியுமா, அந்த சந்திரகலா மாதிரி,
போலி, பப்பர மிட்டாய்,
சந்திரகலா,
அது மாதிரி மிட்டாய்ங்க, அதான் புளிப்பு மிட்டாய் சொல்லுவோம். இதெல்லாம் வந்து அந்த காலத்துல இருந்து இருக்கு. அதாவது இந்த பாரம்பரிய சுற்றுல நீங்க பண்ண வேண்டியதுதான் அந்த பாரம்பரியத்தை மெயின்டைன் பண்றது வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலா. இந்த தேன் மிட்டாய் ஆகட்டும், அதே மாதிரி தேங்காய் பர்பி ஆகட்டும், கமரக்கட்டு ஆகட்டும், சுயம் ஆகட்டும், போலி ஆகட்டும், லட்டு ஆகட்டும், இதெல்லாம் நீங்க பண்ண போறீங்க.
இது ஆகட்டும், இது ஆகட்டும் சொல்லல,
இதுதான் இந்த சாட்டர்டேயோடைய குக்கிங், அதாவது ஸ்டார்டர் குக்கிங் தான் பண்ண போறீங்க. இதுக்கு உண்டான டைம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தேர்ட்டி மினிட்ஸ், முப்பது நிமிஷம். இது சாதாரணமாக அப்படியே உங்களை விட்டுற முடியாது.
அப்ப செலவுக்கு காசு கொடுத்து விடுங்க.
ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் உங்களுக்குன்னு பாரம்பரியமான இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு உங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ண போறாங்க. அந்த ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்க்கலாமா?
கூப்பிடுங்க.
ஸ்பெஷலா இறக்கி இருக்கிறோம் இன்னைக்கு.
ஒரு பெரிய கைத்தோட let's welcome our special guest of today's episode.
Welcome, welcome to our show.
நம்ம வந்து நம்ம ஷோக்கு கிட்ஸ கூப்பிட்டிருக்கோம், பார்ட்டிஸ கூப்பிட்டிருக்கோம், புதுசா ஃபாரினர்ஸ் ஓகே, நம்ம நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு கெஸ்டா ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க.
இறக்கிருக்கோம்.
அண்ட் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற மூணு ஸ்பெஷல் கெஸ்டோட நேம்ஸ் கண்டிப்பா ஸ்டைலிஷா இருக்கும்னு நினைக்கிறேன். Because from foreign அப்படின்றதுனால கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட நேம் சொல்லுங்க. ப்ளூ கவுன் அக்கா, what is your name?
Sashka.
Isha Shava. Sashka. Oh, that name, nice name. Excellent, man, fantastic.
Sir, your name?
Warne.
Wong.
Shane Warne.
Shane Warne. Oh, okay.
Okay.
வெள்ளக்கார குமரி முத்து இவரு.
Your name?
Olga. Olga.
ஆக்சுவலா இன்னைக்கு நம்மளுடைய ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்கல்ல?
ஆமா சார்.
அவங்க தான் வந்து பேண்ட்ரிக்கு போய் நீங்க சொல்ற இன்கிரிடியன்ஸை எடுத்து வந்து உங்களுக்கு கொடுக்க போறாங்க.
எக்ஸலென்ட்.
ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சிறப்பான விசேஷம் என்னன்னா, அதுல
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ,
அவங்க கிட்ட குக்ஸ் அண்ட் கோமாளிஸ் ரெண்டு பேருமே தமிழ்ல தான் வந்து சொல்லணும். எதுவா இருந்தாலும் நீங்க சொல்றத அவங்க போய் பேண்ட்ரியில போய் எடுத்து தருவாங்க. அதுக்கப்புறம் என்னடா மூணு பேர் தான் இருக்காங்க, நம்ம ஆறு பேர் இருக்கிறோம், நீங்க யாராவது யோசிச்சீங்களா?
ஆமா, யோசிச்சேன்.
யோசிச்சிருக்க மாட்டீங்களா?
இப்ப யோசிச்சோம், இப்ப யோசிச்சோம்.
இனிமே யோசிங்க.